Jallikattu jallikattu.
பாருங்க, மாடு வேலுவாங்க. இப்ப வீரர் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இப்ப வீரர்கள் டைம் ஸ்டார்ட் சொல்லி டாடா ஏசி வெளியே போன பிறகு வீரர் உள்ள வரணும். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இந்த டாடா ஏசி வெளியே போய் வீரர் வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு முதல் ஆசிரியர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணா சார்பாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி தலைகேசன் அவரும் திகில் மறை காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தேனி மாவட்டம் புரோட்டாமணி நினைவாக கோட்டூர் காளியம்மன் குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுசுகி ஷோரூம் சதீஷ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் பெருமாள் PA Kodimangalam PCK சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு 58 உசிலம்பட்டி உசிலை கண்ணன் சத்தியமேன் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் நாராயணபுரம் வெங்கடேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளியங்குன்றம் ஆறுமுகம் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு Vadamadu புகழ் ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரி கிருஷ்ணா சார்பாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி தலையேசன் அவரது திகில் மறை காலை.
அந்த மூணாம் நம்பர் கொஞ்சம் இங்க வந்துருங்க.
அண்ணே, நம்பர் 3 வாங்க.
நம்பர் 3 இங்க வாங்க.
நேரங்கள் நெருங்கி நம்பர் 3.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலப்பாண்டி வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவர் ஆனந்தமணி சீனிவாசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே, நம்பர் 3 இங்க வாங்க. நம்பர் 3.
நம்பர் 3 கொஞ்சம் விரைந்து வந்துருங்க. இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக ஊமச்சிகுளம் ஆர் பில்டர்ஸ் உரிமையாளர் ராஜாமணி அவர்கள் சார்பாக கொடிக்குளம் களத்து கருப்பு கோவில் காளை. அந்த காளையை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மாரணி PSR construction Selvakumar பெரிய அவரது காளை மேட்டுப்பட்டி பால்பாண்டி ஒரு வயலாடு வழங்குவாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி முத்துவால் நாயகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அதுணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்று நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உறுத்தாக்கி
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையான நடை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் மாநில செயலாளர் சக்திவேல், மாநில தலைவி தெய்வம் சக்தி, மாநில செயலாளர் VS மாரி மரவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பத்தாம்பட்டி வடமாடு ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணா சார்பாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகிந்த அழகேசன் அவர்கள் திகில் மறை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். திருப்பாலை ராஜேஷ் சார்பாக தேனி மாவட்டம் மாவீரன் புரோட்டாமணி நினைவாக கோட்டூர் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வேங்கையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா, பலவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பத்தாம்பட்டி வடமாடு புகழ் ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணா சார்பாக வெள்ளலூர் நாடு உரகான்பட்டி மகிந்த அழகேசன் அவரது திகில் மறை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பாலை ராஜேஷ் சார்பாக
தமிழகத்தினுடைய மலைகளின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தேனி மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மாவீரன் புரோட்டாமணி நினைவாக கோட்டூர் காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிருக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகரின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஊமச்சிகுளம் மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு
மூன்று கிராம இளைஞர் அணி மற்றும் சுரேஷ் சார்பாக நடத்தும்
நடந்து கொண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பத்தாம்பட்டி வடமாடு ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரி கிருஷ்ணா சார்பாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி தலைவர் சபத்திகள் வரை காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நல்லமணி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் நல்லமணி காந்தி சார் 501. காலை களம் விடப்பட்டு 10 நிமிடங்கள் 30, கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவனூர் பைபாஸ் மாண்டி காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலப்பாண்டி கிராமத்தைச் சேர்ந்த டி பிரவீன்குமார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலப்பாண்டி வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவர் ஆனந்தவல்லி ஸ்ரீனிவாசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையான நிலையை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை ஒளிப்பதிவாளர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் 108 துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உரிமையாளர் ராமகிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையா
காலை ஏற்கலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
ஊமச்சிகுளம் புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளி விரட்டு நாயகன் ஒட்டுவாள் நினைவாக பாலு பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவலூர் ஜல்லிக்கட்டு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற பைபாஸ் பாண்டி காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மாநில துணை செயலாளரும் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் ஒத்தவீடு அருண் அம்பலம் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளியங்குன்றம் ஆறுமுகம் சேர்க்கை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை நிலை நாட்டிய காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒப்பில்லா வட்ட குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
எத்தனையோ ஆங்கிலேயரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாதட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு போல் ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரி கிருஷ்ணா சார்பாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி தலையேசன் அவரது திகில் மறை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் ராஜேஷ் சார்பாக தேனி மாவட்டம் கோட்டு புரோட்டாமணி நினைவாக காளியம்மன் கோயில் வீரர்கள்.
திருப்பாலை
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமதிப்பதற்காக மாரணி PSR construction Selvakumar பெரிய கருப்பான அவரது மறை காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி ஒரு மீது உறைந்த ஆடுகள் நோக்கி தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
நாளைய வரலாறு.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வேங்கையா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வருவா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு முனிசாமி துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பத்தாம்பட்டி வடமாடு ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணா சார்பாக உறங்காம்பட்டி மகி தலைவர் சபத்திகில் மறைந்தார். நேரங்கள் நெருங்கின்ற லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா
தேனி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
9 வேங்கையா, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
சிறப்பு மிக்க வீரர்களா.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மாரணி PSR construction Selvakumar பெரிய கருப்பன் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள், ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள்.
அறிவு மிக்க வீரர்களா? கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. அற்புதமான சுற்று.
நடந்து முடிந்த சுற்றில்.